Hi friends, welcome to NadhiReva Lifestylz. இப்போ நம்ம மாய்ஸ்ட் சாக்லேட் கேக் செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்றரை கப் ஆல் பர்பஸ் ஃப்ளோர் போடணும். இப்போ ஒரு கப் ஆட் பண்ணுறேன். ஆஃப் கப் ஃப்ளோரையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஜலிச்சிக்கலாம். எயிட்டி கிராம் சாக்கோ பவுடர் வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். Half spoon baking soda, one spoon baking powder, half spoon salt. இதையும் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஒன் கப் சுகர் வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பவுடர் சுகர் வேணால் ஆட் பண்ணலாம். நம்மளுடைய ஃப்ளோர் எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போது ரெண்டு எக்கு உடச்சி வச்சுருக்கேன், இதை நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு கப் மில்க் எடுத்திருக்கேன். இது ஃபுல் ஃபேட் மில்க் தான். இது நல்லா காய்ச்சி நல்லா ஆற வச்சிருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். Half cup vegetable oil use பண்ணியிருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். One tablespoon vanilla essence வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் லைட்டாக ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருக்கு. இதை பீட்டர் வச்சு நல்லா ஸ்மூத்தாக பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக பீட் பண்ணி எடுத்துட்டோம். ஒரு ஸ்பூன் ஒயிட் வினிகர் வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் கப் காஃபி வச்சிருக்கேன். இது வாட்டரில் ரெண்டு ஸ்பூன் காஃபி பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஈக்குவலாக மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டோம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு, சாஃப்டாகவும் இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கணும். ஏன்னா நம்ம ஆயில் எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறதுனால இந்த அளவுக்கு பதம் இருக்கணும். இப்போ நம்ம பேக்கிங் ட்ரேவை அரேஞ்ச் பண்ணிட்டு அதில் ஊற்றிடலாம். ஒரு சர்க்கிள் ஷேப்பில் பேக்கிங் ட்ரே எடுத்திருக்கேன். அதில் பேக்கிங் பேப்பர் போட்டிருக்கேன் நான். பேக்கிங் பேப்பர் போட்டோம்னா நம்மளுக்கு கேக் வந்து பேனில் ஒட்டாமல் க்ளீனாக வரும். இந்த பேக்கிங் பேப்பர் மேலே லைட்டாக ஃப்ளோர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சிருந்த அந்த கேக் பேட்டரை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நம்மளுடைய கேக் பேட்டரில் ஊற்றிட்டோம். ஒரு டூ டைம்ஸ் இப்படி டேப் பண்ணிக்கோங்க. ஏர் பபிள்ஸ் இருந்தால் அது ரிலீஸ் ஆகிடும். இப்போ என்னுடைய அவன் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம அவனுக்குள்ளே வச்சிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய கேக் எடுத்து அவனில் வைக்கலாம். ஒன் செவன்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் செட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நம்மளுடைய கேக் வந்து பேக் ஆகிடும். க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ ஃப்ராஸ்டிங் செய்யலாம். அந்த ஃப்ராஸ்டிங் செய்யறதுக்காக ஒரு சாஸ் பேன் எடுத்திருக்கேன். அந்த சாஸ் பேன்ல two cups of milk add பண்றேன்.
செகண்ட் கப் மில்கையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஃபர்ஸ்ட் பாயில் ஆகட்டும். மில்க் பாயில் ஆகும்போதே ஆஃப் கப் சுகர் வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டிர் பண்ணிட்டே இருக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மில்க் பேர்ன் ஆகிடும். சுகர் மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் கப் கோகோ பவுடர் வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஸ்டிரர் வச்சாவது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, எந்த லம்ஸ் இருக்கக்கூடாது. இது மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பாயில் ஆகட்டும். நம்மளுடைய ஃப்ராஸ்டிங் வந்து கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நல்லா பாயில் ஆகணும். Two tablespoon flour add பண்ணிக்கலாம். இது ஆல் பர்பஸ் ஃப்ளோர் தான். இப்போ இன்னொரு ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நம்மளுடைய ஃப்ராஸ்டிங் ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ண உடனே எயிட்டி கிராம் பட்டர் வச்சிருக்கேன். இதை ரூம் டெம்பரேச்சர்ல எடுத்து வச்சிருக்கேன் நான். இந்த பட்டரை இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். இது இந்த ஹீட்லேயே வந்து இது மெல்ட் ஆயிடும். இப்போ இது நல்லா ஆறட்டும். நம்ம கேக் முடிஞ்ச உடனே நம்ம இதை மேலே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்மளுடைய கேக் அவன்லேருந்து எடுத்தாச்சு. இப்போ ரொம்ப ஹாட்டாக இருக்கு. இந்த ஸ்டிக் வச்சு உள்ள இன்சர்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, ஒட்டவே இல்லை. ஸோ நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறின உடனே நம்ம ஃப்ராஸ்டிங்கை மேலே அப்ளை பண்ணலாம். நம்மளுடைய கேக் ஆறிடுச்சு. மேலே இருக்க பட்டர் பேப்பர்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அதே மாதிரி ஸ்பாஞ்சியாகவும் இருக்கு பாருங்க. இப்போ இதை நம்ம லேயர் ஆட்டம் கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ நம்மளோட கேக்கை நான் டூ லேயராக கட் பண்ணி வச்சிருக்கேன். சாக்லேட் ஃப்ராஸ்டிங் நம்ம செஞ்சு வச்சிருந்தோம், இதை மேலே அப்ளை பண்ணலாம். இது மாய்ஸ்ட் சாக்லேட் கேக்குன்றதுனால நம்மளோட கேக் ரொம்ப மாய்ஸ்டராக இருக்கணும். அதனால இந்த சாக்லேட் ஃப்ராஸ்டிங்கை மேலே அப்ளை பண்ணலாம். நான் ஏற்கனவே பிளேட் மேலே வச்சிருந்த இந்த கேக் மேலே இந்த ஃப்ராஸ்டிங் அப்ளை பண்ணுறேன். இது எல்லா மேலேயும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. சாப்பிடும் போது நல்லா ஜூஸியாக இருக்கும் நம்மளோட கேக்கு. மேலே ஃபுல்லாக ஃப்ராஸ்டிங் போட்டாச்சு. அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சிருந்த இந்த லேயரை எடுத்து மேலே வச்சிடலாம். இந்த லேயர் மேலேயும் நம்மளுடைய அந்த சாக்லேட் ஃப்ராஸ்டிங்கை மேலே அப்ளை பண்ணிக்கலாம். மேலே அந்த சாக்லேட் ஃப்ராஸ்டிங்கை நல்லா அப்ளை பண்ணிட்டோம். இது கண்டிப்பாக ஒரு ஒன் ஹவர் நல்லா ஆறணும். ஆறின உடனே தான் நம்மளுடைய கேக் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நீங்கள் மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஸ்ப்ரிங்கிள்ஸ் இருந்ததுன்னா யூஸ் பண்ணுங்க. இப்போ என்கிட்ட கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள்ஸ் வச்சுருக்கேன், அதை வச்சு மேலே லைட்டாக அப்ளை பண்ணிக்கிறேன். ஸ்ப்ரிங்கிள் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. ஒன் ஹவர் கழிச்சு உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். ஒன் ஹவர் ஆயிடுச்சு. நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டேன். பாருங்க, நம்மளோட கேக் பார்க்கறதுக்கு மாய்ஸ்டராக இருக்கு. அந்த ஜூஸியாக நம்ம ஒரு சாக்லேட் ஃப்ராஸ்டிங் ஊற்றுனது எல்லாமே நல்லா மோல்ட் ஆயிருக்கு. இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். பாருங்க, நம்மளுடைய மாய்ஸ்ட் சாக்லேட் கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த லேயரும் பாருங்க, நடுவில் அந்த சாக்லேட் நம்ம ஃப்ராஸ்டிங் போட்டோம் அந்த லேயரும் தெரியுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணிடுங்க. Thank you.